குழந்தைங்களுக்கு மைல்டாக சளி இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இல்லை மூ இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் ஒரு மாதம் அந்த இளநியை வந்து வச்சுட்டு தடையில் வந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும் வந்து புகை வந்து நல்லா விகரசா நம்மளுக்கு வரும் அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும் அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்கு எவ்வளோதான் மரம் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாம வெளியே வந்துட்டே இருக்குது உஷ்ணத்துலையும் நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகும் குடல்ல நம்மளுக்கு சூடு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் அதே மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு குளிர்ச்சியா இருந்தது கபம் உடம்புல நிறைஞ்சு இருந்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் ரெண்டு பிரச்சனையிலுமே நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் அதை கரெக்டாக நம்ம பார்த்து மருத்துவம் கொடுக்கும்போது தான் அது கம்ப்ளீட்டா கியூர் ஆகும் ஸோ அதே மாதிரி இளநீர் ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு மாதம் அந்த இளநியை வந்து வச்சுட்டு கடையில் வந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும் நம்மளுக்கு அந்த இளநீ வந்து நம்ம அந்த மரத்துலேருந்து எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சளி பிடிக்காது அதே மாதிரி மோர் நல்லது தான் நம்மளுக்கு குளிர்ச்சி கொடுக்கும் அது எடுக்கிறதுனால நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு பிடிக்காது ரொம்ப சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மோர் வந்து அவங்க தாளித்து கூட அவங்க எடுத்துக்கலாம் தாளஜ் எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சளி வந்து பிடிக்காது ரொம்ப புளிச்ச மோரை தான் அவங்களுக்கு அந்த மாதிரி சளி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் புளிக்காத மோர் எடுத்துக்கிட்ட வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது மூக்கடப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி பழம் இருக்குது பார்த்திங்களா அது வந்து நல்லா பறித்து காய வச்சுக்கோங்க அப்படி அது கிடைக்கல அப்படின்னா சிற்றறத்தை எடுத்துக்கலாம் நாட்டு மருந்து கடைகளில் சிற்றத்தை கிடைக்கும் அப்படி இல்லாட்டி விராலி மஞ்சள் வீட்டிலருந்தே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா விராலி மஞ்சள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இது மூணுமே நல்லா கேட்கும் காஞ்சி போனதை வந்து கண்டங்கத்திரி பழம் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமாக இருக்கும் அந்த பழம் அதை ஒரு சின்ன சினுக்கறி அந்த மாதிரியில் குத்தி வச்சுட்டு அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தீயில கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே சுட்டி எடுங்க நல்லெண்ணெய் விளக்கு ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து காமிச்சு அதை ஹீட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கருகிரும் ஹீட் ஆகிரும் அதில் வந்து புகை வந்து நல்லா விகிராக நம்மளுக்கு வரும் அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும் அப்படி இல்லாட்டி சித்திரத்தை வந்து அந்த விளக்கு நுயில் காமிச்சு அதையும் கருக விட்டு அதுலேருந்து வரக்கூடிய புகை எடுக்கணும் அப்படி இல்லாட்டி மஞ்சள் அதனுடைய வரக்கூடிய புகை எடுக்கணும் கம்ப்ளீட்டாக இது வந்து ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணிட்டு வாங்க நாசல் பாலிப்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும் மூக்கடைப்பு மூக்கில் சளி சேர்ந்துட்டு இருந்தது அப்படின்னாலும் சரியாயிரும் மாத்திரை போடாமே அது ரிலீஃப் ஆகிரும் மேற்கொண்டு அந்த சளி ஃபார்ம் ஆகாமல் உள்ளே இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த வைரஸ் கிருமியை வந்து நம்மளுக்கு தேர்ட்டியாக தேர்ட் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளை ஆக ஆரம்பிக்கும் நிறையா ரைனோ வைரஸ் வந்து நம்மளுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளிகேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும் அதனால தான் நம்மளுக்கு சளி உடனே உடனே நம்மளுக்கு வெளியேறிட்டே இருக்குது ஒரு சில பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க எங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் அந்த சிவியாரிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரொம்ப அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்குது இவ்வளோதான் மருந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாமல் வெளியே வந்துகிட்டே இருக்குது அப்போது நம்ம அந்த டைம் வந்து கொஞ்சமாக பவர்ஃபுல்லாக நம்ம மருந்துகள் எடுத்துக்கணும் ஸோ அப்போ அதை எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா நாங்கள் செஞ்சு வச்சுருக்க மருந்துகள் எல்லாமே வந்து இருபது மூலிகை முப்பது மூலிகை நாற்பது ஒரு சில மருந்துகள் எல்லாம் வந்து ஐம்பது மூலிகை அந்த அளவுக்கு வந்து மூலிகையினுடைய தன்மை வந்து நம்மளுக்கு நல்லா கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு வேகமாக நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும் ஸோ ஒவ்வொரு மூலிகையும் வந்து சின்ன சின்ன மூலிகைகள் எல்லாமே எடுத்து நம்ம கரெக்டான ப்ரப்போர்ஷன்ஸில் நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால மருந்து வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வேகமாக கேட்க ஆரம்பிக்கும் நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது மைல்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது குழந்தைங்களுக்கு மைல்டாக சளி இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா வீசிங் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா சிவியராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மருத்துவமனை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேகமாக உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களுக்கு சரியாயிரும் என் பேர் மஞ்சுளா அறுபத்தி மூணு வயசு ஆகுது நான் காந்திபுரத்துலேருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேலை பப்பு அடிப்பேன் ரொம்ப மருந்து மாத்திரம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது ஒரு மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது இந்த மாதம் சுகர் வந்து

அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கும் என்ன சாப்பிட்டவோ உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போதும் எது சாப்பிட்டவன் உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசன் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் விட வெளியில் எங்கேயுமே போகிறதுக்கு வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டவன் உடனே அவுமே போகணும் ஒரு நாளைக்கு எப்படி தான் போகலாம் நைட் டைம்ஸ் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை

காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனை வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறைதான் இங்கே எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது என் பெயர் கலைச்செட்டி நான் பெங்களூர்ல இருந்து எனக்கு மோர் தன் டூ இயர்ஸ் இருந்தது காஃப் இருந்தது நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கும் ஆயிடுச்சு ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது வீசிங் குறைஞ்சிருக்கு வீசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக இருக்கும் இன்னெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அதுக்கு யூஸ் பண்ணுறது இல்லை நான் நீங்கள் வந்தது இருக்கு ஸோ நான் நீங்கள் அகெயின் மந்த் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாரெல்லாம் வந்தப்போ ரெஃபர் பண்ணுவாங்க ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்று வலி குழந்தை இன்மை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரோஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கல் சென்னை சிக்ஸ் ட்ரிபல் ஜீரோ த்ரீ டூ கால் ஜீரோ செவன் த்ரீ ஜீரோ ஃபைவ் செவன் டபுள் ஃபோர் ஒன் டபுள் ஃபோர்